பச்சை பயிரை வச்சு சுக்கா வறுவல் வறுத்துடலாங்க. இதுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு கால் ஸ்பூனு, கல்பாசி ஒன்று சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். அவ்வளோதாங்க. மூணையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனேவும் நம்ம பச்சை பயிரை போட்டுக்கிடலாம். இப்போ சீசனில் கிடைக்கிது பாருங்கள். இது அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பயிரை சேர்த்துட்டு குட்டி மீல் மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்படியே போட்டோம்னா வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் நான் இப்படி சேர்த்துருக்கேன். எல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. அந்த சோம்பு சீரகம் எல்லாம் இதில் படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு இது பத்தே நிமிஷத்தில் வெந்து வந்துருங்க. இந்த பச்சை பயிறு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமேவும் சூப்பராக இருக்கும். இது வச்சு சாப்பிடும் போதே பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்தோம்னா வாடை ஒரு மாதிரி இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த காயில் மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம கிண்டிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னால் நம்ம இப்படி கிண்டினோம்னா ஒரே இடத்துல நிற்காம எல்லா இடத்துலையும் காயில் பட்டுரும் மசாலு. அப்போ தண்ணி ஊற்றும் போது நல்லா வந்து வந்துருமுங்க. எல்லா இடத்துலையும் பிடிச்சி பாருங்கள். அதிகமாக நான் மசாலா சேர்க்கலை, இவ்வளோதாங்க மசாலு. நிறைய மசாலா சேர்க்கும் போது சேர்த்தோம்னாக்கா நம்ம கிரேவியாக வச்சிடலாம். இது நான் வறுவல் தான் வறுக்க போகிறேன், பச்சை பயிறு வறுவல். பாருங்கள், தண்ணி வந்து ஒரு அரை கப்பு தான். டென் மினிட்ஸில் இது வெந்துடும். உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. குக்கர்லாம் வைக்க வேண்டியதில்லை, இதில் வந்து வேகமாக வந்துடும். தட்டை போட்டு மூடியாச்சு. தண்ணியெல்லாம் வற்றிருச்சு பாருங்கள். காய் வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் வற்றணும். பாருங்கள் எப்படி வெந்து வந்துக்கிட்டு இருக்குன்னு. கலர் மாறாமல் அப்படியே பச்சையாக நம்மளுக்கு கிடைக்குதுங்க. தக்காளி வந்து ஒரு தக்காளி ஒன்று அரைச்சி ஊற்றிருக்கேன் மிக்சியில். நம்ம இப்படி அரைக்கும் போத நம்மளுக்கு டக்குன்னு அந்த தக்காளி சாஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த தக்காளி கிரேவி வற்றட்டும். அது வரைக்கும் நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம படுற மாதிரி பயிறு படுற மாதிரி நம்ம கிண்டிக்கலாங்க. ரச சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு இதவே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா அந்த தண்ணியும் நல்லா வற்றி வந்துருச்சுங்க. நீ அவ்வளோதாங்க, சர்வ் பண்ணிக்கலாமுங்க. பாருங்கள், ஒரு கிண்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கலாங்க. கிண்டிட்டு மல்லி இலையை தூவிக்கலாம்.
மல்லி இலையை தூவிட்டு அவ்வளோதாங்க. காய் அழகாக வெந்து வந்துருச்சு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீசன் எங்கள் ஊரில் இது காட்டுகள்லாம் நிறையா போடுவாங்க. அப்பப்போ இது எங்களுக்கு வந்து நிறையா கிடைக்கும். நாங்கள் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் இந்த பச்சை பயிர் சீசனில் நாங்கள் சாப்பிடுவோம். இதெல்லாம் நிறைய சத்து அப்படி நம்மளுக்கு கிடைக்குது பாருங்கள். இந்த மீல் மேக்கர்.